படு. இது வேதனை கொடுக்கக்கூடிய காரியம் தான் நடக்கிறது. அதனால நீ என்ன படு? ஆனா நீ எப்படி வேதனைப்படணுமா?
பிரசவ ஸ்திரியை போல.
பிரசவ ஸ்திரீ எதுக்காக வேதனைப்படுவாங்க? நன்மைக்காக, நன்மைக்காக. தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட சீயோனுக்கு ஒரு வேதனை வருதுன்னா அதை தாண்டி தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட சீயோனுக்கு ஒரு வலி வருதுன்னா அது நன்மைக்கான வலி, மகிமைக்கான வலி. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உலகம் சொல்லும் நீ அழுன்னு. ஆண்டவர் சொல்ற, நீ எதை எப்படி அழணும் தெரியுமா? பிரசவ ஸ்திரியை போல. அப்போ நம்ம மனசுல என்ன இருக்கணும் தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு நன்மையை வச்சிருக்கிறார். எத்தனை பேர் வலியில வந்திருக்கிறீங்க? இன்னைக்கு உங்களுக்கு தருகிற ஒரே ரேமா இதான். இதுக்கு அடுத்து உள்ள செய்தி உங்க தலையில ஏறுதோ இல்லையோ இல்லை, இது நன்மைக்கான வலி, இது மகிமைக்கான வலி.